இன்று aims தன்னார்வ தொண்டு நிறுவனம் மற்றும் dinamalar நாளிதழுடன் இணைந்து மாணவர்களுக்கான பேச்சு போட்டி நீர் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற தலைப்பில் நமது கல்லூரியில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த competition இல் அறுபது மாணவ மற்றும் மாணவியர்கள் பல்வேறு school மற்றும் தனியார் மற்றும் அரசு ஸ்கூல்லேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த competition மூலமாக குழந்தைகளுக்கான ஒரு awareness about the environment நம்ம வந்து கொடுத்துருக்கோம். மாணவர்கள் அவர்களுடைய நவீன சிந்தனைகள் இந்த ச தலைப்பின் சார்பாக பேசி அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அவர்கள் உரையாற்றுவதன் மூலமாக அவர்களது எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான முக்கியத்துவத்தையும் உணர்ந்து கொண்டு இந்த காம்படிஷனோட பாயிண்ட்ஸை லைஃபுக்கு எடுத்துட்டு போய்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம இந்த competition ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்கிற மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வந்து பெரிதளவில் இல்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி competition நம்ம ஆர்கனைஸ் பண்றது மூலமா அவங்களுக்கு இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு நம்ம கொண்டு சேர்க்கிறோம். அது அவர்களுடைய சந்ததிக்கு எதிர்காலத்துல உதவுவதாக இருக்கும். இந்த competition வைக்கிறது மூலமா பல்வேறு பள்ளிகளிலிருந்து, அரசு மற்றும் தனியார் பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதன் மூலமா அவங்களுக்கு இந்த நீர் மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கோம்.
dinamalar சார்பாக நடத்தின பேச்சு போட்டியில் நான் நீர் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புங்கிற தலைப்பில் பேசியிருக்கேன். நீர் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்குங்கிறது திரு திருக்குறள். நீர் மற்றும் நீ இந்த உலகத்தோட ஆதாரமே நீர் தான். இந்த நீரையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறது எவ்வளோ பெரிய கடமைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இனி வர காலங்களையாவது நீர் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாத்து இந்தியா மாசடைவதிலிருந்து நம்ம பாதுகாப்போம். என்னுடன் சேர்ந்து நீங்கள் எல்லாருமே பாடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவை மாசடைவதிலிருந்து நம்மளால் பாதுகாக்க முடியும்.
நீர் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம்மளுடைய பங்கு அப்படின்னு அங்கே தலைப்பில் நான் வந்து இங்கே பேச்சு போட்டிக்கு நான் வந்திருக்கேன். இப்போ நீர், சுற்றுச்சூழல் ரெண்டுமே நமக்கு முக்கியமானது. நீர், நிலம், காற்று, வானம், ஆகாயம் அப்படின்னு அஞ்சு பூதங்கள் இருக்குது. அந்த அஞ்சு பூதங்களும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த ஐம்பூதங்களும் நம்ம ரொம்பவே மாசுபடுத்தி கொண்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வந்து ரொம்பவே வெஹிக்கிள்ஸையும் அதுக்கப்புறம் தொ- தொழில்நுட்பங்களும் நம்ம ரொம்பவே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறதுல மனுஷ மனிதர்களுக்கு ஒரு பெரிய பங்கே இருக்குது. இதை நம்ம தடுக்கணும்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா போலவே தினந்தோறும் ஒரு மரக்கன்றை நம்ம நட்டே தான் ஆகணும். இது வந்து நம்ம கடமை. நம்ம மரம் நடுறதுனால நம்மளை இயற்கை மட்டும் காப்புறதில்ல, நம்ம நாட்டையே நம்ம காத்துட்டு இருக்கோம். இதை அனைவரும் தெரிஞ்சுக்க வேணும்.
இப்போ நம்ம படிக்காத மேதைன்னு காமராஜரை மட்டுமா சொல்லணும்? இப்போ நம்ம முன்னோர்கள் எல்லாருமே படிக்காத மேதை தான். ஆனால் அவங்க எவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற தலைமுறை நாம் என்ன புது விஷயம் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம முன்னோர்கள் பண்ணதை கட்டி காப்பாத்தினாலே போதும், அதுவே நம்ம பண்ணுற பெரிய விஷயம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்னெல்லாம் கொண்டு போய் பண்ணணும், என்ன அவங்களுக்கு கட்டி காப்பாற்றணும், சொத்து சேர்க்கணும், பணம் வைக்கணும்லாம் பார்க்குறோமே. முதல்ல இந்த சுற்றுச்சூழலை நம்ம தூய்மையாக வச்சு அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதே நம்ம பண்ணுற பெரிய புண்ணியம்.
மணிநீரும் மண்ணும் மழையும் அந்நிலர் காடும் உடைத்து அரண் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே திருக்குறள்ல கூறியிருக்காங்க. அப்படின்னா என்ன? நல்ல நிலம். அலைபேசி சூடாவதை நினைச்சு நம்ம கவலைப்படுறோம். ஆனா நிலம் சூடாகுறதுன்னு நினைச்சு கவலைப்படுறது இல்ல. அங்கங்க வந்து குப்பைகள் நிலத்துல கொட்டுறாங்க. இதனால எவ்வளவு மாசம் ஏற்படுது. இன்னொன்னு காற்று. டெல்லியில பார்த்தா காற்று அவ்வளவு மாசடைகிறது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஏர் பியூரிஃபையர் யூஸ் பண்ணணும். அப்படியே இல்லைனாலும் நம் முன்னோர்கள் கற்றாழையை பயன்படுத்தினாங்க. அவ்வளோ ஏர்ல ஏர்ல இருக்கிற அத்தனை நச்சுத்தன்மைகளை உரி உறிந்து கொள்கிறது. இன்னொன்னு நீர். வாலாங்குளத்துல ஃபுல்லா நீர்களால பாதிக்கப்படுறோம். இதுக்காக அந்த இது பியூரிஃபை பண்றதுக்காக நிறைய மெஷின்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதை நம்ம ஆல்டர் பண்ணி நிறைய நிறைய விஷயத்துல நம்ம வந்து முன்னே முன்னாடி கொண்டு வரலாம்.
நம்ம நம்ம வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ், அயல் நாடுகளை பார்த்து வியந்து போய் நின்று பார்த்துட்டு இருந்தோம். என்னடா இவங்க தொழில்நுட்பம், பொருளாதாரம் அவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க சூப்பரான. இப்போ நாமளும் வந்து நிறையா அது மாதிரியே முன்னேறி நிறையா சாதனை புரிஞ்சிட்ருக்கோம். நம்மளோட இராணுவம் பயங்கர பலம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மனித வளம் கொட்டி கிட கொட்டி கிடக்கிறது. அப்புறம் வந்து பிளாஸ்டிக்ஸை வந்து நம்ம பழுது பார்ப்பதை ஒரு கலை முயற்சியாக கொண்டு வரலாம். அது வந்து நம்ம பிளாஸ்டிக் உற்பத்தியை குறைக்கும். அப்புறம் வேஸ்ட் டு வெல்த் அப்படிங்கிற மேனேஜ்மெண்ட்டை வந்து அதிகமாக்கும். Thank you.